சூழத்தில் வனத்தில் வனத்தை விட்டு திரும்பிய வாரும் அம்மா. அஞ்சு தலை நாகம் கொண்டு கொஞ்சி விளை ஆடி வர ஏழு தலை நாகம் கொண்டு இழந்தோடி வாரும் அம்மா. மாவேல நாகம் கொண்டு மடி மேல புரண்டாட தோல் மேல நாகம் கொண்டு தோலுருவி போகுதம்மா. சென்னாக வட்டமிட்டு ஆடி வந்த நாக கண்ணி நாகங்குட கவிய நல்பாம்பு தாளாட்ட சேசங்குட கவிய சென்னாக வட்டமிட்டு ஆனந்தம்மா நான் அழைக்க வந்தாய் அம்மா. மலையாள தேசமெல்லாம் விளையாட வந்த தேவி மாயக்காரி சத்தியம்மா. அடி பூங்கா வனத்தாலே வனப்பேச்சி அம்மா, பேச்சும் ஜடச்சி அம்மா, பெரிய அண்டிச்சி அம்மா, நாவு தொங்க போட்டு நடனமாடி வந்தாயம்மா. முழங்காலிலும் எல்லாம் முடிச்சன தின்பவளே, காலிலும் எல்லாம் என் தாயே கடுகளும் தின்பவளே.
ஏய் போண்டா கூட
ஆடி ஒரு மாதத்திலே அம்மா 18 பூசையிலே பொன்னான சனிக்கிழமையிலே என் தாயே அம்மா பூசமுக நேரத்திலே மஞ்ச முகத்தலைக்கு மரளாடி வந்திடம்மா.
போட்டோ எடு, போட்டோ எடு. சாமி பூசை பண்றாங்க. போட்டோ மட்டும் எடுக்கிறேன், வேற உள்ள அடிச்சு விடுவாங்க.
குங்குமக்காரியம் தாயே குலங்காக்க வாரும் அம்மா அம்மா. மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டிட்டு மூவாடக்காரியம்மா அம்மா நீ மரணாடி வந்திடம்மா. உடுக்க பம்ப முரசொலிக்க உரிமை மேலோ தான் ஒழிக்க சித்தங்கி ஆடி கட்டி தாயை சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூர் கோயில் கொண்ட ஏ அங்காள ஈஸ்வரியே ஆத்தாளை அழைக்கின்றே ஆடி இங்கு வந்திடம்மா. அகிலமெல்லாம் ஆள வந்த பரமேஸ்வரி நீதானம்மா. அகிலாண்ட கோடி பிரமண்டனாகி அங்காள ஈஸ்வரி நீதானம்மா.
மலையனூர் அங்காளி அம்மா மாக்காளி திருசூலியே. மலையனூர் அங்காளி அம்மா மாக்காளி திருசூலியே.
அப்படியே சாமிக்கு அப்படியே அதை போட்டு விட்டுருங்க.
உண்மை சொல்ல வாடி அம்மா,
சாமி.
தள்ளுவோம்.
அம்மா காமாக்கன் தேவி அம்மா, அம்மா மலையனூர் அங்காளி அம்மா மாக்காளி திருசூலியே.
ரெண்டு பேரும் தள்ள சொல்லி.